தடம் பதித்து நடக்கணும். எங்க பிறந்தான், எங்க வாழ்ந்தான், எப்படி செத்தான் என்று எவனும் சொல்லக்கூடாது. புகழ் வரணும். புகழ் பெற்றவன் வரிசையை பார். என் பாட்டன் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி செத்துட்டான். யாரு? என் ராவண பெரும்பாட்டன். அவன் நினைச்சிருக்க மாட்டான் ஒரு பேரன் பரமக்குடியிலிருந்து சிவகங்கையிலிருந்து கிளம்பி வருவான்னு. இன்னைக்கு இந்த ஓரத்துல பூந்தமல்லியில ஒரு ஓரத்துல வச்சிருக்க நினைக்காத, உலகம் போறான் போறான். யாரு? இவன் போறான். எங்கெங்க ராமன் இருக்கானோ அங்கெல்லாம் என் பாட்டன் போறான். எங்கெங்க பிள்ளையா இருக்கானோ அங்கெல்லாம் என் பாட்டன் முருகன் போறான். எங்கெங்க பாரத மாதா இருக்கானோ அங்கெல்லாம் எங்க ஆத்தா தமிழ் தாய் போறான். அங்கெல்லாம் போறான். எங்கெங்க பைபிள் பகவத்கீதை குரான் இருக்கிறதோ அங்கெல்லாம் என் பாட்டன் எனக்கு தந்த திருக்குறள் போகும் போக வைப்போம். அதான் முக்கியம். பாரு கிளம்பி எப்படி நிக்கிறான் பாரு. பண்டை தமிழ் மூதாதை, மான தமிழ் மறவன், வீர பெரும்பாட்டன் ராவண பெருந்தாய் ஆடா சோரட்டி கொண்டு போடா. அதே மாதிரிதான் தலைநீள குறிஞ்சி தந்த தலைமகன் தமிழ் இறையோன் முப்பாட்டன் முத்தமிழ் முருகன் புகழ் போற்றி போற்றி என்று ஆடுறான். அறிவு கரசி அருமை மூதாட்டி எங்கள் அப்பத்தா அவை பெரும்பாட்டி புகழ் போற்றி போற்றி என்று ஆடுறான். மரம் வீழ்த்தி அறம் என்ற மான மரத்தி கண்ணகி பெரும்பாட்டி புகழ் போற்றி போற்றி அடிச்சு கொண்டு வருது. இதாண்டா மானத்தமிழன் எழுச்சி வருவது. எனக்காக வாழ்ந்தவனை, எனக்காக இறந்தவனை மறந்தவன் வாழ்ந்ததாக வரலாற்றில் செய்தி இல்லை. அதனாலதான் வரலாற்றில் தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சி பெற முடியாது. புரட்சியாளர் லெனின். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாகவே வாழ். இது எங்கள் தலைவன் பிரபாகரன். எனவே அன்பிற்குரியவர்களே, வரலாற்றை வாசித்து நேசித்து எமது முன்னோர்கள் செய்த பிழையை களைந்து எமது பெரும் தமிழர்கள் எமக்கு காட்டிய நல்வழியில் நடப்பதுதான் தமிழ் தேசிய எழுச்சிக்கு மீட்சிக்கு வழிவகுக்கும். நான் எங்கு வாழ்ந்தேன் எங்கு வீழ்ந்தேன் என்பதை அறிந்து கொள்ளாமல் ஒரு இனம் தெளிவு பெற முடியாது, வாழ முடியாது. வீட்டுக்கு புரோக்கர் இருக்கேன், எனக்கு ஒரு வீடு பார்த்து கொடுத்த புரோக்கர் ஒருத்தர் இருக்கேன். அண்ணே வெண்டிலேஷன் சூப்பர், அவன் மொழியிலே பேசுறேன் பாருங்க. சார் இறங்கினோன்னா மெயின் ரோடு, வாசல்ல main road, twenty four hours water facility, power cut கிடையாது, டெவலப் ஆகிட்டு இருக்கு. பக்கத்துல தியேட்டர், ஹாஸ்பிட்டல், போனா நோய் வருங்கிறேன், உடனே போயிடலாம் ஹாஸ்பிட்டல். பள்ளிக்கூடம் கல்லூரி எல்லாம் கிட்ட இருக்கு. ஹவுஸ் ஓனர் தங்கமானவர், வாடகைக்கு அனத்த மாட்டாங்க, அட்வான்ஸ் கொஞ்சம் முன்ன பின்ன பேசி முடிச்சுக்கலாம். அவன்கிட்ட போய் அவர்கிட்ட வீட்டு உரிமையாளர்கிட்ட, சார் பார்ட்டி கண் பார்ட்டி, மாசம் ஐம்பதனாயிரம். ஒன்னாம் தேதியில இருந்து அஞ்சாறு அஞ்சாம் தேதிக்குள்ள டான்னு வாடகை கொடுத்துருவா. அப்படி அட்வான்ஸ் முன்ன பின்ன பேசி கரெக்ட் பண்ணிக்கலாம். தண்ணி இன்னி போடாத சலம்பாத ஆளு, நல்ல ஆளுதான். பொண்டாட்டி மட்டும்தான், மாமி மாமியார் அந்த கொடுமை எல்லாம் இல்ல சார். சொன்னீங்கன்னா காலையில வந்து அட்வான்ஸ் வாங்கி கொடுத்து பார்ட்டியை முடிச்சிருவோம் சார். கொண்ட ஆள ஓகே, அங்கேயும் கமிச்சேன் இங்கேயும் கமிச்சேன். இவனுக்கு பேர் என்ன? வீட்டு புரோக்கர். இப்ப நான் ஜப்பான், ஜப்பான் வந்து இந்தியாவில் முதலீடு செய்யணும். என் நாடு நல்ல நாடு, உழைக்க மக்கள் அதிகமாக இருக்கிறார், தடையற்ற மின்சாரம் உங்களுக்கு தருவோம், நிலத்தடி நீரை எவ்வளவு நாள் நீங்க உறிஞ்சிக்கலாம், உங்களுக்கு ஏற்றுமதி வரி, இறக்குமதி வரி, சாலை வரி, உற்பத்தி வரி, ஒரு இளவு வரி, கர்மாந்திர வரி, ஒரு கன்றாவி வரியும் கிடையாது. ஆனா ஏழை குடிசையில ஒரு அப்பத்தா இலையில ஊறுகா பட்டணத்தை மடிச்சாலும் அவனுக்கு உற்பத்தி வரி, சாலை வரி, ஏற்றுமதி வரி, இறக்குமதி, எல்லா கர்மாந்திர வரியும் அவனுக்கு இருக்கு, உனக்கு கிடையாது. இங்க மனித உழைப்பு மலிவா இருக்கு, வா உழைப்பை சுரண்டு உற்பத்தியை பெருக்கு, பல ஆயிரம் கோடி கொண்டுகிட்டு போ, எனக்கு சம்பளத்தை மட்டும் கூட வாங்கி சாப்பிட்டு படுத்துக்கிறேன். இந்த வேலையை பார்க்கிறவனுக்கு பேர் என்ன? ஜப்பான் ஓடியா, அமெரிக்கா ஓடியா, ரஷ்யா ஓடியா, இந்தோனேஷியா ஓடியா, சீனா ஓடியா, நீ வந்து புல்லட் ட்ரெயின் ஓடு, நீ வந்து இதை விடு. இந்த புரோக்கருக்கு பேர் என்ன? பிரதமர். இவரு பிரதமர். இவனெல்லாம் நாட்டு வீட்டு புரோக்கர், அவர் நாட்டு புரோக்கர். ஒரு வித்தியாசம், இவனை ஒண்ணும் செய்யல, நம்ம ஓட்டு போட்டு தேர்வு செஞ்சிருக்கோம். இதுக்கு செலவு விட்டு தொண்ணூறு லட்சம் கோடி. ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்ல, தொண்ணூறு லட்சம் கோடி. வேலை என்ன? அந்நிய பெரும் முதலாளிகளை, பன்னாட்டு பெரும் நிறுவனங்களை ஓடி வர வைத்து இந்தியாவை விற்பது. அதான் வேலை, அதான் வேலை. முதலமைச்சர் சின்ன தரகர், பிரதமர் பெரிய தரகர். இதான் இங்க நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதுக்கு என்ன காரணம்? அவங்க என்ன சொல்றாங்க? வெளி முதலாளிகள், பெரும் முதலாளிகள் வந்தால்தான் நாடு சரியா இருக்கும், நல்லா நிர்வாகம் செய்வார்கள் என்றால் எதற்காகடா விடுதலை போராட்டம்? எதுக்குடா இத்தனை பேர் தூக்குல தொங்கணும்? எதுக்குடா செத்து செக்கிழுத்தோம்? எதுக்குடா சிறை வட்டம்? எதுக்குடா சாலியன் வாழா வாக்கு? எதுக்குடா இவ்வளவு பேரு? என்னத்துக்கு இந்த இளவு? அவ எதுக்கு? அவனே ஆள வச்சிருக்கலாமே. அப்ப இங்க என்ன தேவைப்படுது? என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? தனிப்பெரும் முதலாளிகள் தான் இந்த நாட்டை நன்றாக நிர்வாகம் செய்வார்கள். எல்லாம் தனியார் மயமானால் தான் தரமானதாக இருக்கும் என்றால் தேர்தல் எதற்காக? டெண்டர் விட வேண்டியதானே. ஒப்பந்தம், ஏலம். அதானிக்கு அஞ்சு ஆண்டு, அம்பானிக்கு ஐந்து ஆண்டு, ஏலம் லட்சங்களா தொண்ணூறு லட்சம் கோடி அப்படின்னு ஏலத்தை விட்டு போக வேண்டியதானே. இதுக்கு எதுக்கு நாங்க வரிசையில் நின்று காலையில இருந்து கால் எடுக்க ஓட்டு போட்டு மோடி வந்தால் இந்தியா புத்துலகமாக மாறப்போகுது, எல்லாம் அதாக போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு மோடி வந்தா மின்சாரம் வந்துடும்ன்றான், மோடி வந்தா தண்ணீர் வந்துடும்ன்றான். ஒண்ணு வரல. மோடி வந்தால் எல்லாம் ஒண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் வேக வேகமா ஓடி வருது கூட்டணி விட்டு.
மோடி வரும்போது அன்னைக்கு தேர்தலுக்கு முன்னாடி சாரட்டு வண்டி ஓட்டினவங்க எல்லாம் இப்ப வந்தா கருப்பு கொடி காட்டுவோங்கிறாங்க. இந்துத்துவத்தை கால் ஊன்ற விட மாட்டோம். அவன் கால் ஊன்ற, நீ தான் தோல் மேல தூக்கிட்டு போறியே. மோடி மாதிரி உண்டா, அவர் மாதிரி உண்டா அப்படின்னா இப்ப ஏமாற்றி விட்டார். இப்ப முதல்ல மோடி வந்தா நல்லது நடக்கும்னு சொன்னதை நாங்க நம்புறதா, மோடி மாதிரி மோசமானவன் இப்ப சொல்றதை நம்புறதா? எதை நம்பு? எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்து வெந்து நொந்து செத்து போன பிள்ளைகள் ஒரு முடிவெடுத்தோம். நமக்கான உணவை நாமே எடுத்து உண்பது போல, நமக்கான மூச்சுக்காற்றை நாமே சுவாசிப்பது போல, நமக்கான உரிமைகளையும் விடுதலையும் நாமே போராடி பெறுவது என்று முடிவெடுத்தோம். Naam tamilar என்கிற அரசியல் பெருங்கட்சியை தொடங்கினோம். என் அன்பு மக்களே, உங்கள் பிள்ளைகளின் இந்த லட்சிய உணர்வை புரிந்து கொண்டு எம்மோடு இணைந்து எம்மை வலிமை மிக்க அரசியல் இயக்கமாக மாற்றுங்கள். இந்த மண்ணின் மக்களின் விடுதலைக்காக களமாட எங்களோடு இணைந்து பயணியுங்கள். மான தமிழ் இனத்திற்காக, மாற்று அரசியலுக்காக வாக்களிப்போம். மான தமிழ் இனத்தை வாழ வைப்போம். உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். உறுதியாக நாம் வெல்லுவோம். இதை உலகிற்கு உரக்கச் சொல்லுவோம். தலைவர் பிரபாகரன் வாழ்க, தனி தமிழீழம் மலர்க, தமிழர் ஆட்சி மலர்க, Naam tamilar katchi வெல்க, வெல்க புரட்சி. வணக்கம். தடம் பதித்து நடக்கணும். எங்க பிறந்தான், எங்க வாழ்ந்தான், எப்படி செத்தான் என்று எவனும் சொல்லக்கூடாது. புகழ் வரணும். புகழ் பெற்றவன் வரிசையை பாரு. என் பாட்டன் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி செத்துட்டான். யாரு? என் ராவண பெரும்பாட்டன். அவன் நினைச்சிருக்க மாட்டான் ஒரு பேரன் பரமக்குடியிலிருந்து சிவகங்கையிலிருந்து கிளம்பி வருவான்னு. இன்னைக்கு இந்த ஓரத்துல பூந்தமல்லியில ஒரு ஓரத்துல வச்சிருக்க நினைக்காத, உலகம் போறான் போறான். யாரு? இவன் போறான். எங்கெங்க ராமன் இருக்கானோ அங்கெல்லாம் என் பாட்டன் போறான். எங்கெங்க பிள்ளையார் இருக்கானோ அங்கெல்லாம் என் பாட்டன் முருகன் போறான். எங்கெங்க பாரத மாதா இருக்கானோ அங்கெல்லாம் எங்க ஆத்தா தமிழ் தாய் போறான். அங்கெல்லாம் போறான். எங்கெங்க பைபிள், பகவத்கீதை, குரான் இருக்கிறதோ அங்கெல்லாம் என் பாட்டன் எனக்கு தந்த திருக்குறள் போ போ வைப்போம். அதான் முக்கியம். பாரு கிளம்பி எப்படி நிக்கிறான் பாரு. பண்டை தமிழ் மூதாதை, மான தமிழ் மறவன், வீர பெரும்பாட்டன் ராவண பெருந்தாய் ஆடா சோருட்டி கொண்டு போடா. அதே மாதிரிதான் தலைநீள குறிஞ்சி தந்த தலைமகன் தமிழ் இறையோன் முப்பாட்டன் முத்தமிழ் முருகன் புகழ் போற்றி போற்றி என்று ஆடுறான். அறிவுக்கரசி அருமை மூதாட்டி எங்கள் அப்பத்தா அவை பெரும்பாட்டி புகழ் போற்றி போற்றி என்று ஆடுறான். மரம் வீழ்த்தி அறம் என்ற மான மரத்தி கண்ணகி பெரும்பாட்டி புகழ் போற்றி போற்றி அடிச்சு கொண்டு வருது. இதாண்டா மானத்தமிழன் எழுச்சி வருவது. எனக்காக வாழ்ந்தவனை, எனக்காக இறந்தவனை மறந்தவன் வாழ்ந்ததாக வரலாற்றில் செய்தி இல்லை.
அதனாலதான் வரலாற்றில் தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சி பெற முடியாது. புரட்சியாளர் லெனின். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாகவே வாழ். இது எங்கள் தலைவன் பிரபாகரன். எனவே அன்பிற்குரியவர்களே, வரலாற்றை வாசித்து நேசித்து எமது முன்னோர்கள் செய்த பிழையை களைந்து எமது பெரும் தமிழர்கள் எமக்கு காட்டிய நல்வழியில் நடப்பதுதான் தமிழ் தேசிய எழுச்சிக்கு மீட்சிக்கு வழிவகுக்கும். நான் எங்கு வாழ்ந்தேன் எங்கு வீழ்ந்தேன் என்பதை அறிந்து கொள்ளாமல் ஒரு இனம் தெளிவு பெற முடியாது, வாழ முடியாது.